Namakkal to London data mines அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த யூடியூப் சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி இருக்கக்கூடிய நாமக்கல் டு லண்டன் யூடியூப் சேனலில் இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோவோ அதை போட வேணாம்னு சொல்லி சில நண்பர்களுக்கு கொடுத்த அறிவுரை. ஸோ எப்பயுமே நம்ம நண்பர்கள் சொல்கிற விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அவங்களோட வற்புறுத்துதலின் காரணமாக அவங்க சொன்ன விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால டேட்டா மைன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம புதுசாகவே ஒரு சேனல் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இது சேனலில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பிஸ்னஸ் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து இந்த சேனலில் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் அதை உருவாக்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனல் வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து வாட்ஸ்அப்பை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வீடியோ கொடுத்துருக்காரு. அதை வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அந்த வாட்ஸ்அப் வந்து இப்போ ஒரு 1000 பேருக்கு அனுப்பணும் அப்படின்னா, மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா எப்படி ஒரு சிங்கிள் கிளிக்ல அனுப்புறது, இதை வந்து யூஸ் பண்றது அப்படின்றத வந்து ஒரு பிஸ்னஸாக பண்றாரு, அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி நீங்க வீட்டில் ஒரு பொருள் வந்து உற்பத்தி பண்றவங்களா இருந்தாலும் சரி, அது உணவுப் பொருளா இருந்தாலும் சரி, இல்லை வந்து உணவு இல்லாத பொருளா இருந்தாலும் சரி, நீங்க உங்க பிசினஸை இந்த சேனல்ல நீங்க வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் வந்து கிடையாது, ஃப்ரீ தான். அதே மாதிரி நான் நல்லா வந்து ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட்டு நான் பண்ணுவேன் அப்படின்னா அது வந்து நான் கொடுக்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் கொடுக்கலாம். நான் நல்லா ஒரு chess player, carrom board player, so யாராக இருந்தாலும் உங்களை பற்றி நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே எங்கள் சேனலை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நாமக்கல் டு லண்டன் யூடியூப் சேனலில் கிளிப்பிங்ஸ் மட்டும் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் நீங்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுக்காக தான் இதை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த மொபைல் ஆப்பில் ஜாப் போர்ட்டலுக்கு வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் தனியாக நடந்துட்டு இருக்கு. லிங்கை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்காக வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஸோ இது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஒரு 30,000 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்புட் வந்து நாங்கள் மொபைல் ஆப்பில் வந்து கொடுத்துருக்கோம். எதிர்பார்க்கவே கிடையாது. ஒருத்தர்ட்ட சொன்னால் அவர்கிட்ட இருந்து ஒரு குறைஞ்சது ஒரு 50 லீடு எங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நமக்காக எங்கள் சேனலில் இணைஞ்சு வேலை செய்யறதுக்குன்னு வந்தவங்க தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களும் எங்களுக்கு வந்து குவாலிட்டியான லீட்லாம் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ நாங்கள் எதிர்பார்த்ததோட இது அதிகமாகவே வேகமாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா பயன்படுத்திக்கிங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எங்கள் மொபைல் ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எந்த விதமான சார்ஜஸுமே கிடையாது, ஃப்ரீயாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வீட்டு வீடுக்கு தண்ணி கேன் போடுறேன், வீட்டில் வந்து ஏசி ரிப்பேர்னா நான் வந்து பண்ணித்தரேன், electrical work, plumbing work, car cleaning பண்ணித்தரேன், கார் வாஷ் பண்ணுறேன், எந்த வேலை வேணாலும் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிற நபராக இருந்தால், அந்த வேலையை செய்கிற நபராக இருந்தால் நீங்களும் வந்து இந்த மொபைல் ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சா உங்கள் தகவலை வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. டெஃபினட்டாக உங்களுக்கும் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ நம்பர் நம்ம 30,000 ப்ளஸ் நம்பர்ஸ் வந்து நமக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்காங்க. ஸோ 30,000 ரிஜிஸ்டரும் எனக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ரெண்டுமே அதில் நடக்கும். ஸோ இந்த இடத்துல பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கன்சியூமராக நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதில் வந்து மல்டி கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரே இடத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றத ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் நான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது சிவியும் கவர் லெட்டரும் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு வேலை வாய்ப்புக்கு முக்கியமான ஒரு கருவியா ஒரு டூலா இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நான் யூடியூப் சேனலுக்கு ஸ்டார்ட் பண்ண உடனேயே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசத்துக்கு 3 மந்த்ஸுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த CV கவர் லெட்டர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத போட்டேன். ஸோ இப்போ என்ன அப்படின்னா இந்த சிவியோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதும் சரியா தெரிய மாட்டேங்குது, கவர் லெட்டரோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றதும் நமக்கு வந்து தெரிய மாட்டேன்றது, ஒரு கவரிங் லெட்டர் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அதோட இம்பார்ட்டன்ஸும் நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நான் சில எக்ஸாம்பிளோட இந்த வீடியோல வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. ஸோ நீங்க உங்ககிட்ட இன்னொரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, கன்சல்டிங் எங்ககிட்ட புக் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல CV கவர் லெட்டர் வேணும்னு சொல்லி நீங்க புக் பண்றவங்களா இருக்கட்டும், நீங்க எங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் வந்து கொடுத்துருங்க. ஸோ நீங்க புக் பண்ண உடனே கால் பண்ணி பேசணும்னு நினைக்காதீங்க. புக் பண்ண உடனே உங்களுக்கு CV கவர் லெட்டர் வரணும்னு நினைக்காதீங்க. அவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தால் நீங்கள் பெஸ்ட் வேற ஏதாவது ஒரு இடத்த யூஸ் பண்ணுங்க. ஸோ ஏன்ட்ட வந்தீங்க அப்படின்னா எனக்கான டைம் ஃப்ரேம் கொடுத்தா மட்டும்தான் என்னால் வந்து பண்ண முடியும் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம், என்னோட டீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு உண்டான டைம் ஃப்ரேம் என்கிட்ட இல்லைன்றது தான் அதோட அர்த்தம். அப்போ அவங்க கிட்ட கேட்கும் போது எந்த அளவுக்கு கேள்விகளை கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் கேள்வி கேட்டா, நீங்க என்கிட்ட கேட்கக்கூடிய அத்தனை கேள்வியுமே என் டீம்ல கேட்டீங்கன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு பதில் கிடையாது, தெரியாது, அதனால சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களை நான் இப்போ வந்து ட்ரைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து நீங்க கேட்குற கேள்விக்கு உண்டான பதில் எந்த வீடியோல இருக்கு நீங்க பாருங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அவங்க கிட்ட இருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது வந்து நீங்க வந்து ஒரு சிவியை கொடுத்து இதை செக் பண்ணி சொல்லுங்கன்னா அதை எனக்கு அனுப்பி நான் வந்து அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல அவங்க மூலியமா இருக்கு. ஏன்னா நீங்களாம் டைரக்டா அனுப்பும்போது அதுக்கான பதில் என்னால் கொடுக்க முடியல. என் டைம் விட்டு இருந்து வரும்போது டெஃபினட்டா வந்து நான் ரியாக்ட் பண்ணுவேன். ஸோ அதனால வந்து 1 or 2 டேஸ்ல வந்து நான் கொடுத்துட்றேன். ஸோ இதுதான் காரணம். அவங்ககிட்ட போயிட்டு ஒரு நபர் வந்து டெக்னீஷியன் பத்தி சொல்லுங்க, நீங்க எல்லாமே டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர்த்த பேசியிருப்பீங்க சொல்லுங்கன்னா, உங்களுக்கு என்ன வேலைன்னு உங்களுக்கே கேட்க தெரியலையா அப்படின்னா அவங்க எப்படி உங்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க? அதனால நீங்க வந்து உங்களுக்கு அதையும் மீறி டீட்டெயிலாக பேசணும், ஃப்ரீயாக பேசணும், கூகுள் மீட் வாங்க, கூகுள் மீட்ல நம்ம பேசிக்கலாமே. நீங்க கட்டாயம் பணம் கட்டினா தான் நான் பேசணும் எந்த இடத்துலையும் சொல்லி இது வரலாம். யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை வந்து இன்னொன்று என்ன இருக்கு மறந்துட்டேன். சரி ரைட்டு. ஸோ எந்த பிளாட்ஃபார்ம், யூடியூப் சேனல் எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்னா ஸோ அந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து ஆக்டிவாக நான் இருக்கேன். ரெண்டாவது கூகுள் மீட்ல நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அவங்ககிட்ட போயிட்டு கேள்வியாக கேட்டீங்கன்னா எப்படி? டிகிரி முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க, இப்போ தான் நான் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, நாலேஜபிள் பர்சன் தான் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? என்கிட்ட கேட்க அத்தனை கேள்வியும் அவங்ககிட்ட கேட்டால் கிடைக்காது. அதனால என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கூகுள் மீட்ல வாங்க, இல்லை கன்சல்டிங் வாங்க, நம்ம டேரெக்டாக பேசலாம். ஓகே, நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மோதி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே.
அதாவது இந்த CV கவர் லெட்டர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ், ஏன் இதை தொடர்ந்து தொடர்ந்து வலியுறுத்துறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ஒரு வேலை கேட்குறீங்க, ரிலேட்டிவ் கிட்ட ஒரு வேலை கேட்குறீங்கன்னா என்ன ஆகும்? டெஃபினட்டாக அவங்க வேலை செய்கிற இடத்துலயே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக போயிடும் உங்களுக்கு. கரெக்டாக CV நல்லா இல்லைனாலும் ஓகே. கன்சல்டன்ட்டே போகிறான் அப்படின்னா அவன்கிட்ட சிவியே தேவையில்லை, நீங்கள் காசாக கொடுத்தா போதும், மற்ற எல்லா வேலையும் அவனே பார்த்துப்பான். சரிங்களா? ஒரு இமெயிலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க ஜாப் போர்ட்டலில் அப்படின்னா உங்கள் CV நல்லா இல்லைன்னா கூட உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக தெரியும், நீங்கள் அனுப்பிடுவீங்க. இன்டர்வியூ போனதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் CV நல்லா இல்லைனா கூட அந்த பர்சனை கூப்பிட வர சொல்லி இன்டர்வியூ பண்ணும்போது நீங்கள் இன்டர்வியூ நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கொடுத்துரும். ஆனால் வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் CV தான் உங்களுக்கான இன்டர்வியூ ஏற்படுத்தி கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற இடத்துல இருக்கிறதே உங்கள் CV தான். ஸோ உங்கள் சிவியை கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் ரெடி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான வாய்ப்பே அந்த இடத்துல கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்போ சிவியும் கவர் லெட்டரும் ரெடி பண்ண எல்லாத்துக்குமே கிடைச்சிருதா அப்படின்னா இந்த குதர்க்கமான கேள்விகள் கேட்கறத விட்டுட்டு ஏன் கிடைக்கலன்றதை யோசிங்க, உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த CoverLetter வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நாங்கள் ஏன் இந்த அப்ளை பண்ணுற தரோம் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்ததுக்கு காரணமே, எங்ககிட்ட CV ரெடி பண்ணி அப்ளை பண்ணவங்களாம் சொன்னது இதுவரையிலும் எனக்கு ரிப்ளை வந்ததே கிடையாது, இந்த சிவியில் எனக்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொன்ன விஷயங்கள் இருக்கு. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்தது. சில பேர் வந்து சொன்னாங்க, இதில் இருக்கிற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே தெரியல, நான் இதை கூகுளில் தான் செக் பண்ணணும், ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ செஞ்ச நாங்கள் ஒருத்தர்கிட்ட கொடுக்கும்போது அவங்க அப்ளை பண்ணுறீங்களா இல்லையான்றதை அவங்க கிட்ட போய் செக் பண்ணும்போது என்ன நடந்தது அப்படின்னா அவர் பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா சும்மா பண்ணிட்டாங்க விட்டாங்க அப்படின்லாம் நான் கை கழுவுறதெல்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, அதாவது ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணுறீங்களா, CV வாங்கிட்டீங்களா, CV உங்களுக்கு ரெடி பண்ணி தரணுமா, ரெடி பண்ண சிவியில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்கா, எப்படி பண்ணுறீங்கன்ற என்டையர் டீட்டெயில்ஸும் நாங்கள் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதில் என்னாச்சு அப்படின்னா, நம்ம ரெடி பண்ணி கொடுத்த CV வந்து இப்போ நாங்கள் ரெடி பண்ணும் போதே வந்து ஒரு ஜாப் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணுவோம், அந்த நேம் வந்து அதில் மென்ஷன் ஆயிரும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ டாடா அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த கவர் லெட்டரில் லைக் லிபரா அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுங்களேன். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த லிபரான் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு டாட்டான்னு மென்ஷன் பண்ணாத கொண்டே கொடுத்தா எப்படி? என் கம்பெனிக்கு வேற ஒருத்தன் கம்பெனி பேரை போட்டு கொடுத்தா நான் கொடுப்பேன், நான் உங்களுக்கு வேலையை ரிஜெக்ஷன் பண்ண மாட்டேன். அதை கூட சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் அப்ளை பண்ணா என்னது? ஓகே, இந்த CoverLetter ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். CoverLetter அப்படின்றது வந்து என்னன்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் ஒரு வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு CV, அந்த சிவியில் என்ன இருக்கும், நான் இதுவரையிலும் எங்கெங்கெல்லாம் வேலை செஞ்சேன், என்ன மாதிரி வேலை செஞ்சேன், நான் எங்கே படிச்சிருக்கேன், ஸோ என்னென்னலாம் கோர்ஸ் எல்லாம் நான் முடிச்சிருக்கேன், என்னோட டேட்டா பர்த், ஃபாதர் நேம் இதெல்லாம் கொடுக்குறது தான் CV, கரெக்டுங்களா? ஆனால் கவர் லெட்டரில் நீங்க ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா, அந்த வேலைக்கு நான் ஒரு வெல்டர் வேலைக்கு வரேன் அப்படின்னா, இந்த வெல்டிங் வேலைக்கு நான் வந்து ரொம்ப சிறந்த நபர், என்னால் வந்து நீங்க கேட்கக்கூடிய வேலையை வந்து திறம்பட செய்ய முடியும், இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இத்தனை வருஷம் இருக்கு அப்படின்றத வந்து என்னைய நான் ப்ரொமோட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது தான் வந்து CoverLetter. இந்த கவர் லெட்டரை வந்து நீங்க வந்து கம்பல்சரி எல்லா வேலைக்கும் நீங்க வந்து அப்ளை பண்ணி தான் ஆகணும். எல்லா இடத்துலையும் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பான். கொடுக்கலைன்னா சிவிலேயே தேர்ட் பேஜா வந்து இந்த CoverLetter அட்டாச் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிட வேண்டியதான். சரிங்களா? இப்போ புரிஞ்சுட்டீங்களா? இந்த வேலைக்கு நான் வந்து தகுதியானவன், நான் ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு பர்சன், நீங்க நினைக்கிற ரிசல்ட் என்னால் கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு நீங்க வந்து மற்றவங்களோட என்ன நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்குற அத்தனை விஷயம் என்னால் கொடுக்கணும். நீங்க எவ்வளவு பேர் எடுத்தாலும் நான் தான் அதில் பெஸ்ட் கேண்டிடேட்ன்றதை வந்து அவனை புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த CoverLetter அப்படின்றத வந்து நம்ம பயன்படுத்தினோம். ஏன்னா இன்டர்வியூல போகும்போது, இந்தியாவில் போகும்போது நீங்க நேரில் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அந்த இடத்துல CoverLetter தேவையில்லை. ஆனால் இங்கே அப்படி கிடைக்காது இல்லை, அதனால CoverLetter ரொம்ப முக்கியம். ஸோ புரிஞ்சுங்க. ரெண்டாவது CV. CV வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவியை ரெடி பண்ணும்போது முக்கியமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ப்ரொஃபைல் ஃபோட்டோ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபோட்டோ வந்து ஒரு பிளைன் செட் போட்டு எடுக்கிறது, ஒரு ப்ளூ கலர் செட் போட்டு எடுக்கிறது, டை போட்டு எடுக்கிறது கிடையாது. பிளேசர் போட்டு எடுக்கிறது தான் ப்ரொஃபைல் ஃபோட்டோ. அது எந்த ஜாப்பாக இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்கள் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்ளை பண்ணுறீங்க, லண்டன், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இந்த பிளேசரை வந்து லைக் பண்ணுவான், ரைட்டுங்களா? ஸோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேசர் வந்து போட்டு எடுத்து கொடுக்குறது ரொம்ப முக்கியம். சில கண்ட்ரியில் ஃபோட்டோவே இல்லைன்னு சொல்றக்கூடிய கண்ட்ரியும் வந்து இருக்கு, சரிங்களா? ஆனால் ப்ரொஃபைல் ஃபோட்டோனா இப்படி தான் கொடுக்கணும். இதே வந்து ஃபீமேலாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் பிளேசர் போட்டு லூஸ் ஹேர் விட்டுட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வேண்டியதான். White background mandatory, smile face இருக்கவே கூடாது. சில பேர்லாம் எனக்கு ஃபோட்டோ அனுப்புனா பார்க்கவே நான் அப்படி மிரண்டுட்டேன். என்ன அப்படின்னா அவன் என்ன நினச்சி கொடுத்தான்னு தெரியல, நான் ஏதோ திருமண தகவல் மையத்தை நடத்தினேன் நினச்சிக்கிட்டு பொண்ணு பார்க்கறது ஃபோட்டோ கொடுத்த மாதிரி கொடுக்குறான். எப்பா ஃபோட்டோ ப்ரொஃபைல் ஃபோட்டோ கொடுப்பா அப்படின்னா இப்படி ஒரு ஃபோட்டோ. இன்னும் ஒன்று இந்த செல்ஃபி எடுக்கிற ஃபோட்டோலாம் அனுப்ப வேண்டியது. உங்களுக்கு வேலையில எடுக்கிறதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க என்னதான் குட்டிகரன் அடிச்சாலும் உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்காது. என்ன தேவையோ அதுக்கான இன்புட்டை 100% நீங்க கொடுக்கணும். ஒருத்தன் டியூஷன் போறான், தனியா ஒவ்வொரு சப்ஜெக்டும் டியூஷன் போறான், அவன் போய் மார்க் எடுக்கிறது வேற. ஆனா என்கிட்ட அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லும்போது அப்ப நீங்க எந்த அளவுக்கு டைமை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கவனமா இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். நீங்க கவனக்குறைவா இருக்கிறது, அலட்சிய போக்கா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிதான் கிடைக்கும். ஸோ சிவில முக்கியம் அது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் சம்மரி. இந்த ப்ரொஃபைல் சம்மரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 to 7 லைன்ஸ்ல இருக்கணும். நான் வந்து எங்க வேலை செஞ்சிருக்கேன், எந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து டிராவல் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்றத அந்த 6 லைன்லயே அவன் படிச்சா தெரிஞ்சிடணும்.
அடுத்தது நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஜாப் ரிலேட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல வந்து இருக்கக்கூடிய டேட்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய ரிலவெண்ட் பாயிண்ட்ஸ் தான் இருக்கணுமே தவிர நான் ரிலவெண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல என்ன பண்ண வேண்டியது, நான் வந்து ஒரு மல்டி டாஸ்க் பர்சனாலிட்டி நம்மளே நினைச்சுக்கிட்டு நம்ம நினைக்கிற விஷயத்த CV ல கொடுத்து அவன் பாக்குறவன் அப்படியே நினைப்பான்னு கொடுக்க வேண்டியது. அவன் அப்படி பார்க்கவே மாட்டான். நான் எப்படி பார்ப்பேன்னா, நீங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணீங்கன்றதை காட்டினீங்க அப்படின்னா அப்ப இவருக்கு அந்த இடத்துல போதுமான பிரைமரி டிபார்ட்மெண்ட்ல ஸ்கோப் இல்லை, அதனால செகண்டரி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிதான் பார்ப்பேன். நான் இந்த பர்சனை ஒரு மல்டி டாஸ்க் பர்சனாலிட்டி ஆஸ் அ ரெக்ரூட்டரா நான் பார்க்க மாட்டேன். அடுத்தது ஸ்கில் பாயிண்ட். இந்த ஸ்கில் பாயிண்ட்ல வந்து சில பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஸ்கில்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒர்க் பண்றதுக்கு ரிலவெண்டா இருக்கிறது தான் ஸ்கில் பாயிண்ட், சரிங்களா? அங்க என்ன பண்றது, இப்போ எக்ஸாம்பிள் டேலி அப்படின்ற ஒரு விஷயத்த போய் படிக்க வேண்டியது. சரி, ஓகே, நீங்க படிச்சிட்டீங்க, அது உங்களுக்கு இப்ப செய்யற வேலைக்கு சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இருந்தா அது ஸ்கில் பாயிண்ட், இல்லைன்னா அந்த இடத்துல அது ஸ்கில் கிடையாது. அது ஒரு ஸ்கில் பேஸ்ட் டூல் தான், அந்த இடத்துல அது பயன்படாது. அப்ப அந்த இடத்துல அது தேவையா இருந்தா மட்டும் தான் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்க கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க பாருங்க, ஒரு காக்காவுங்க பணம் வாங்குன கதையா, நீங்க ஒரு எம்காம் படிச்சுட்டு நீங்க டேலி பண்ணிட்டு ஆனா வேற ஒர்க் பண்றது வேற பிளாட்ஃபார்ம்ல ஒர்க் பண்ணும்போது இது ஒரு ஸ்கில்லா கொடுத்தீங்க அப்படின்னா, நான் என்ன நினைப்பேன்னா, என் கண்ட்ரிக்கு ஃபினான்ஸ்ல ஸ்பான்சர் வாங்கிட்டு வர்றது கஷ்டம், இவன் இந்த ரூட்ல வந்துட்டு ஃபினான்ஸ்ல வேலை கிடைச்சா இங்கேருந்து உடனே ஓடிடுவான் அப்படின்னு நினைச்சு அங்கேயும் உங்களை தூக்கி நான் வெளில எறிஞ்சிருவேன். ஸோ எந்த இடத்துல என்ன பாயிண்டை கொடுக்கணுமோ அந்த பாயிண்டை மட்டும் கொடுங்க, புரியுதுங்களா? அடுத்தது வந்து கோர்சஸ். முன்னாடிலாம் வந்து எம்சிஏ பண்ணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைச்சது, ஹெச்ஆர் ஃபினான்ஸ் பண்ணவனுக்கும் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைச்சது. ஆனா இன்னைக்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, எம்சிஏ பண்ணிட்டு போனாலும் உனக்கு வந்து பைத்தான் தெரியுமா, ஃபிளட்டர் தெரியுமா, கோடிங் தெரியுமா, ஜாவா தெரியுமா, சாப் தெரியுமான்னு கேட்கறான். இதெல்லாம் தெரிஞ்சாதான் இன்னைக்கு வந்து வேலை கொடுக்குறான். ஹெச்ஆர் ஃபினான்ஸ்ல போறவனுக்கு வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப் தெரியுமான்னு தெரியும், சாப் தெரிஞ்சா உடனே வேலை கொடுக்குறான். இதுதான் இன்னைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி. அப்ப நீங்க எந்த வேலைக்கு முயற்சி பண்றவரா இருந்தாலும் அது ரிலேட்டடா ஒரு கோர்சஸ் வந்து படிச்சிருந்தீங்கன்னா கோர்ஸ்ன்னு கொடுங்க, இல்ல அப்படின்னா படிங்க. படிச்சு அந்த டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து உங்க சிவிக்கான வெயிட்டேஜ் வந்து கூடும், உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இந்த விஷயத்த மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஓகேவா? இது வரலும் படிக்கலையா, படிக்க ஆரம்பிச்சிரு. நீங்க வந்து எங்க படிக்கிறீங்கலாம் பார்க்க மாட்டோம். நீ கோர்ஸ் பண்ணிருக்கியா, எவ்வளவு டியூரேஷன் சர்டிபிகேட் வச்சிருக்கீங்கன்னு தான் பாப்பனே தவிர நீங்க ஐபிஎம்ல படிச்சீங்களா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு படிச்சீங்களா நான் பார்க்க மாட்டேன். ஸோ அதை மைண்ட்ல கிளியரா வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒரு சிவினா இவ்வளவும் சேர்ந்தது தான் ஒரு CV. அதே மாதிரி CV மாடல் ரெடி பண்றதுக்கு நிறைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன், இப்பவும் கொடுக்குறேன் நான். ஆனா இந்த லிங்க்ல வந்து போய் பார்க்கும்போது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாங்க. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூகுள் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி சிவில போட்டு அதை கரெக்ஷன் பண்ண சொல்லி வேற ஏன்டா கொடுக்குறீங்க, நியாயமா இது?
அதாவது இந்த வேலையை இப்போதான் நான் செய்யவே ஆரம்பிச்சேன். நானே நீங்க கொடுக்குற CV காப்பி பண்ணிருக்கீங்களா இல்லையா அப்படின்றது என்னாலேயே கண்டுபிடிக்க முடியுதுன்னா, இதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகன்ட் ட்ராக்கிங் சிஸ்டம் என்ன பண்ணும், துப்பி தூர எரிஞ்சிடும். புரிஞ்சுக்குங்க. அதனால காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாதீங்க. ஓன் கண்டென்ட்டா இருக்கணும். அந்த கண்டென்ட்ல இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய வேர்டா யூஸ் பண்ணுங்க. அதாவது ட்ரெண்டிங்னா வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க காமனான வேர்டை யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? அந்த காமனான வேர்டை யூஸ் பண்ணும்போது ஒரு காமனான பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ எக்ஸாக்டா ஆப்டான ஒரு வேர்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஓவர் அப்படின்றத நம்மளாம் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னது, தீர்ந்து போச்சு இல்லை அப்படின்ற மாதிரி தான் வச்சுப்போம். ஆனால் ஃபினிஷ் அப்படின்றதான் வந்து எக்ஸாக்டான ஒரு வார்த்தை. அப்போ அந்த வார்த்தையை நீங்கள் கொடுக்கும்போது இந்த அளவுக்கு கவனமாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அது வந்து ஒரு பர்ஃபெக்டான CV யை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இருக்கும், இல்லைன்னா இருக்காது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மைண்டூட்டாக உங்களோட CV யை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் CV யில் இந்த அப்பா பேர் இல்லாமல் தயவு செஞ்சு போடாதீங்க. சர்நேம் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து தினேஷ் மூர்த்தின்றது என் பேர் தினேஷாக இருந்தாலும் என்னை மூர்த்தின்னு தான் கூப்பிடுவான், தினேஷ்னு கூப்பிட மாட்டான். அதுதான் இவனோட கலாச்சாரம். ஸோ உங்கள் சர்நேமோ அப்பா நேமோ கொடுத்துருங்க. ஹஸ்பண்ட் இருக்காருன்னா கொடுங்க, கம்பல்சரி நேம் இருக்கணும். அதே மாதிரி மொபைல் நம்பர் கொடுக்குறாயா, ஒரு CV யில் பார்த்தேன் 5 நம்பர், வாழ்க்கையிலே தான் ஃபர்ஸ்ட் டைம் 5 நம்பர் கொடுத்தது பார்த்தேன். ஐயா ஒரு நம்பர் தான் இருக்கணும், பல நம்பர் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து இந்தியா நம்பர் கொடு, நீ இருக்கிறது வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்லி CV யை கொடுக்குற, நம்பரை வந்து உள்நாட்டு நம்பரை கொடுக்குற, அப்படி கொடுத்தாலும் அதை வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. நான் இப்போ வந்து லண்டனில் இருக்கேன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் லண்டன் நம்பராக தான் இருக்கணும். நான் ஜெர்மனில் இருக்கேன் அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் ஜெர்மனில் இருக்கிறதா தான் இருக்கணும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது சில பேர் நம்ம ஊரில் படிக்கிறது ஒன்றா இருக்குது, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறது ஒன்றா இருக்குது, அதோட கண்டினியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேறையா இருக்குது. ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணுறதை வந்து ஹைலைட் பண்ணிடுங்க. நடுவில் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதையும் வந்து டில் டேட், அதை இப்போ ஒர்க் பண்ணுற கம்பெனி எந்த டேட்டில் ஜாயின் பண்ணீங்களோ அது வந்து அதை சேர்த்திருங்க. அப்போ உங்களுக்கு இந்த இந்த ப்ரொஃபைலுக்கு மேட்ச் ஆகாத சில ஃபீல்டுலாம் வந்து இந்த இடத்துல எடுத்துருவாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இன்ஜினியராக ஒர்க் பண்ணிருக்காரு, திடீர்னு நடுவில் போய் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் வேலை பண்ணுறது, இல்லை நடுவில் போய் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒர்க் பண்ணதுக்கும் நடுவில் இருக்கிறதுக்கும் இப்போ ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணுறது சம்மந்தமே இல்லாத போது என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு பர்ஃபெக்ட் மாடலில் வந்து அந்த CV வந்து வராது. ஸோ CV யை வந்து நீங்கள் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்களை நீங்கள் வந்து கவனமாக வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணணும். நீங்கள் CV நல்லா தெரிஞ்சுங்க. எங்கேயுமே எனக்கு பிஸ்னஸ் அப்படின்ற வந்து ஒரு இன்டென்ஷன் கிடையவே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்படிலாம் இருக்கு அப்படின்னா இப்படி ஒரு CV ரெடி பண்ணணும்னு உட்காந்துட்டு உங்ககிட்ட ஒரு வீடியோலாம் போட மாட்டேன், குடு நான் ரெடி பண்ணுறேன் தான் சொல்லுவேன், சரிங்களா?
எல்லாமே நீங்களே பண்ணுறதுக்கு உண்டான லிங்க்லேருந்து அதுக்கான மாடல் டெமோலேருந்து எல்லாமே நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். டில் டேட் வரலாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னைய கடைசி ஆயுதமாக பயன்படுத்துங்க, ஃபர்ஸ்ட் ஆயுதமாக பயன்படுத்தாதீங்க. முடியல, என்னால் பக்கத்தில் செய்ய முடியல, என்னால் செய்ய முடியல, நான் ஊரில் இருக்கேன், நான் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எங்கள் சிஸ்டம் கிடையாது, டவர் கிடையாது, எனக்கு டைம் கிடையாதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சைடில் இருக்கவங்க வேற எங்கேயா கொடுத்து பண்ண முடியுமா பாருங்க. அதையும் சேர்ந்து முடியலேன்னு நினைக்கும் போது மட்டும் அப்போ என்கிட்ட வாங்க, நான் செஞ்சு தரேன். அதுக்கு இடையில நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த CV எனக்கு அனுப்புனா நான் செக் பண்ணி வந்து இது கரெக்டாக இருக்கா இல்லையான்றது நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நான் சொன்னது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஃப்ரீயாக வெப்சைட்டை ரெடி பண்ணுறதை கீழே நான் கொடுக்குறேன் நான். அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா திருப்பி கமெண்ட் பண்ணுங்க, இல்லை கூகுள் மீட் வாங்க, கன்சல்ட் வாங்க, இல்லை என் டீம்கிட்ட கனெக்ட் பண்ணி அவங்ககிட்ட என்ன கேட்க முடியுமோ அந்த கேள்விக்கு மட்டும் கேளுங்க. தெரிஞ்ச பதில் அவங்க சொல்லுவாங்க, இல்லைன்னா எனக்கு அனுப்புவாங்க, நான் வந்து உங்களுக்கு பதில் தரேன் நான். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா வேலைவாய்ப்பு சம்மந்தம் நிறையா சொல்லிட்டேன். ஸோ இது எடுக்கிறதுக்கு உண்டான வழிகளை மட்டும் நான் சொல்கிறேன். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன் நான். ஆல்ரெடி எங்ககிட்ட கொடுத்தவங்களா இருக்கட்டும், இப்போ வந்து நான் ப்ராசஸில் இருக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் அதோட அப்டேட்லாம் வந்து ஒவ்வொன்றா நான் கொடுக்குறேன் நான். ஸோ நம்ம வந்து இன்னும் ஈஸியாக இன்னும் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இப்போ நம்ம ஒரு 10% போயிருக்கோம்னா அதை 50 ஆக்குவோம், 50ஐ 70 ஆக்குவோம், 70 100 ஆக்கிரும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச உதவிகள் எப்பயுமே வந்து தங்க தடையின்றி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குற எல்லாத்துக்கும் ஒரு நன்றி. அதே மாதிரி எங்கள் புதுசாக சேனலுக்கு வந்து பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக, எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். கொஞ்சம் பண்ணுங்க. ஓகே, வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பபாய்.